நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது வேலை வழிகாட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிரைவர் மற்றும் டைப்பிஸ்டுக்கான சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய கால்பரில் நீங்கள் எக்ஸாம்லாம் எழுதிட்டு வந்திருப்பீங்க. அதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து ரொம்ப எதிர்பார்த்து வந்திருப்பீங்க. இப்போ ரீசெண்டாக அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. டிரைவர் மற்றும் டைப்பிஸ்டுக்கான அந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்கிற தேதி வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கான ஹால் டிக்கெட்டு கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய ஆள் சேர்ப்பு பிரிவிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கில் டெஸ்ட்டு டைப்பிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 29/9/2024 அன்னைக்கு வந்து உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து சென்னையில் மட்டும்தான் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து நடக்கும் டைப்பிஸ்ட்டுக்கு. அதேமாதிரி டிரைவர் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 30/9/2024 திங்கக்கிழமையும், 1/10/2024 செவ்வாய்க்கிழமையும், 3/10/2024 வியாழக்கிழமையும் உங்களுக்கு வந்து ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு கார் டிரைவிங்க்கான ஸ்கில் டெஸ்ட் வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஷார்ட்லிஸ்டோட கேண்டிடேட், அதாவது இது தேர்வு செய்யப்படும் விண்ணப்பதாரருக்கான ப்ராக்டிக்கல் செய்முறை தேர்வுக்கான அந்த லிஸ்ட்டு அவங்க ஷார்ட் லிஸ்ட்டில் உள்ளவங்களுக்கு மட்டும் உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்து கூடிய விரைவில் வந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் 2 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஹால் டிக்கெட் லிங்க் வந்துடும். நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த டைப்பிஸ்ட்டுக்கு வந்து எந்த மாதிரி வந்து ஸ்கில் டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்ட்டு நம்ம ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி முதல்ல போட்டிருந்தோம். அதை சரியாக ஃபாலோ பண்ணாதவங்க நாளைக்கு மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்கில் டெஸ்ட் வீடியோவும், அதேமாதிரி டிரைவிங் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோவும் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணிடுவோம். மறக்காம இந்த சேனல் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தரேன்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்பிடாதீங்க. இது முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் நடக்குது. அதனால் ஸ்கில் டெஸ்ட்டில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் வந்துடுவாங்க, உங்கள் மார்க்கை கூட்டி குறைச்சி போட்டுருவாங்க, உங்கள் நேம் லிஸ்ட் வந்துடும் அப்படின்ட்டு யார் என்ன சொன்னாலும் தயவுசெய்து நம்பிடாதீங்க. பொய்யான வாக்குறுதிகளை நம்பிட்டு காசை வந்து இழந்துட வேண்டாம். அதுமாதிரி டிரைவர் போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்ட் ஆள் இருக்குது, நாங்கள் அங்கே சொன்னால் உங்களுக்கு எல்லாமே கரெக்டாக பண்ணி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி யாராவது சொன்னாலும் தயவுசெய்து வந்து நம்பிடாதீங்க. இது முற்றிலும் மெரிட்டு நேர்மையின் அடிப்படையில் தான் முற்றிலும் நடைபெறுகிறது. அதனால் பொய்யான வாக்குறுதி யாரும் நம்பிட வேண்டாம். இது முற்றிலும் நேர்மையின் அடிப்படையில் தான் நடைபெறுது. இந்த ஃபேக் சேனலை அவங்க நிறைய கதை அளந்து விடுவாங்க, பல முறை சொல்லிட்டேன், அதை நம்பி வீணாக போயிடாதீங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.